நல்லதே செய்தாலும் எதிரிகள் உருவாயிடுறாங்க. கெட்டது செய்து எதிரிகள் உருவாகிறது வேற, நல்லவர்களுக்குனே எதிரிகள் உருவாயிடுவாங்க. இது ஏன் உருவாகிறாங்கிறதெல்லாம் அடுத்த கதை. என்ன பொறாமையாக இருக்கலாம், விதியாக இருக்கலாம். நிறைய குடும்பம் பிரிஞ்சதுக்கு என்ன காரணம்னா கூட இருக்கிற எதிரிகள் தான். இப்படி இந்த எதிரிகளுடைய தொல்லைகள், துரோகிகளுடைய தொல்லைகள் இதெல்லாம் தாண்டி நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் ஒன்று செஞ்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எதிரிகளுடைய தொல்லைகள்லாம் சாந்தியாகும், குறையும் உங்களுக்கு. இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரணும். அந்த வேலை செய்கிறதுல நல்லா வேலை செஞ்சாலுமே ரெண்டு எதிரி வந்துடுவாங்க. நல்லா வேலை செய்கிறதுனாலேயே, நல்லா வேலை செஞ்சால் நல்ல பேர் கிடைக்குங்கிறது வேறு, நல்லா வேலை செஞ்சால் ரெண்டு எதிரி வந்துடுவான். ஆ பார் அவங்க மட்டும் நல்லா வேலை செஞ்சு பேர் எடுத்துடுறாங்க பார் அப்படின்ற மாதிரி எதிரிகள். இந்த மாதிரி இப்போ ரெடி நமக்கு. இதை என்ன பண்ணுங்கள், எல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும். இது நீங்கள் நிறைய செய்ய முடிஞ்சால் செய்துக்கலாம், உங்களுக்கு ஒன்றும் சௌகரியமாக செய்யணும்னா செய்துக்குங்க. அதை என்ன பண்ணுங்கள், ஒரு கிண்ண சின்ன பீங்கான் கிண்ணத்தில் வச்சுக்கணும் நம்ம. அந்த பேரை சொல்லி நமக இவ்வளோ தான் போதும். இதை மாதிரி சொல்லிக்கங்க. இது வந்து கொஞ்சம் பலன் அதிகம். எப்பவுமே தெய்வீகமாக போகும்போது கொஞ்சம் கூடுதல் பலன் இல்லையா? இப்படி செய்தோம்னா கொஞ்சம் கூடுதல் பலனாக இருக்கும். இது ரொம்ப விசேஷமான மை, நல்லா வேலை செய்யும், உங்களுக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா எதிரிகள். இந்த எதிரிகள்னால தான் நிறைய குடும்பம் அழிஞ்சு போகுது. ஏன்னா நம்ம நல்லதே செய்தாலும் எதிரிகள் உருவாயிடுறாங்க. கெட்டது செய்து எதிரிகள் உருவாகிறது வேற, நல்லது செஞ்சு எதிரிகள் உருவாகிறதுங்கிறது தான் அதிகம். நிறைய நல்ல மனிதர்களுக்கு, நல்ல குடும்பத்தினர்களுக்கு நல்ல விஷயங்களை நினைப்பாங்க. நாலு பேருக்கு உதவணும்னு நினைக்கிறது, கோயில்களுக்கு உதவணும்னு நினைக்கிறது, படிப்புக்கு உதவணும்னு நினைக்கிறது, நாலு ஏழைகளுக்கு உதவணும்னு நினைக்கிறது, இது மாதிரி நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு நல்லவர்களுக்குனே எதிரிகள் உருவாயிடுவாங்க. இது ஏன் உருவாகிறாங்கிறதெல்லாம் அடுத்த கதை. என்ன பொறாமையாக இருக்கலாம், விதியாக இருக்கலாம், இவங்க மட்டும் செஞ்சு நல்லா பேர் எடுத்துடுறாங்கன்னு இருக்கலாம். பேருக்காகலாம் உதவி பண்ணுறதில்ல, நம்ம உதவி பண்ணுறது பண்ணுறோம். ஆனாலும் இந்த எதிரிகள் இந்த மாதிரி அப்புறம் வே வேலையில் நம்ம வேலை செய்கிறதுல நல்லா வேலை செஞ்சாலுமே ரெண்டு எதிரி வந்துடுவாங்க. நல்லா வேலை செய்கிறதுனாலேயே, நல்லா வேலை செஞ்சால் நல்ல பேர் கிடைக்குங்கிறது வேறு, நல்லா வேலை செஞ்சால் ரெண்டு எதிரி வந்துடுவான். ஆ பார் அவங்க மட்டும் நல்லா வேலை செஞ்சு பேர் எடுத்துடுறாங்க பார் அப்படின்ற மாதிரி எதிரிகள். இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல, கம்பெனிங்களில், நம்ம ஆஃபீஸில், வீட்டில், அக்கம் பக்கத்தில், இது மாதிரி சொந்த பந்தத்தில், இப்படி எதிரிகள் வந்து நமக்கு வந்து குறையே கிடையாது.
இதில் இதிலிருந்து தப்பிக்கிறது தான் பெரிய விஷயம். நிறைய பேருடைய உத்தியோகம் கூட இருக்கிற எதிரிகளால் கெட்டு வேலையை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய குடும்பம் பிரிஞ்சதுக்கு என்ன காரணம்னா கூட இருக்கிற எதிரிகள் தான். இப்படி இந்த எதிரிகளுடைய தொல்லைகள், துரோகிகளுடைய தொல்லைகள் இதெல்லாம் தாண்டி நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் ஒன்று செய்யலாம். என்னென்னா, இந்த வசம்புன்னு ஒன்று இருக்கும். அது நாட்டு மருந்து கடையில் போய் கேட்கணும். அது அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் தெரியலன்னா நீங்கள் கேட்கலாம். நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு வசம்பு வேணும்னு கேளுங்க. இந்த வசம்பு எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுங்கள், விளக்கில், எல்லாம் சின்ன வயசில் பண்ணுறது தான், அது குழந்தைய குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணுற ஒரு மெத்தேடு தான். அது நம்ம கூடுதலாக அது கொஞ்சம் ரெண்டு மூணு விஷயம் சேர்க்குறோம், இவ்வளோதான். என்ன பண்ணணும், விளக்கில் இப்போ காட்டி அதை தீக்கணும், தீச்சி போகணும். அதாவது நம்ம விளக்கு எரியுது இல்லையா, அதில் வந்து காட்டி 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 தீச்சி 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 அந்த பவுட்ரு, அந்த கரிஞ்சி போன பவுட்ரு இருக்குல்ல, அதை எடுத்து சேகரிக்கணும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஒரு ஒரு ஏழு எட்டு வசம்பை ரெடி பண்ணி நல்லா கற்பூரம் வச்சு அந்த கற்பூரத்தை ஏற்றி அதில் வந்து மேலே வச்சு அப்படியே அது அது தீ. நமக்கு ஒரே விஷயம், நீங்கள் எந்த ஐடியா வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நமக்கு தேவை அந்த வசம்பு தீஞ்சு போகணும், தீஞ்சு கறி ஆகணும். அது நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கெரோசின்லாம் ஊற்றி பண்ணக்கூடாது, பெட்ரோலு கெரோசின் ஊற்றி எரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த அந்த கெமிக்கல் தன்மை இதோடைய இதோடைய ஒரிஜினல் தன்மையை மாற்றி விட்டுடும். அதனால் நெருப்பு காட்டியே பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இல்லைன்னா இந்த ஜல்லடை மாதிரி இந்த இரும்புலேயே இந்த சப்பாத்தி போடுற மாதிரிலாம் கூட ஏதோ ஒரு இதில் பார்த்தேன் நான் ஒரு ஆடில், அதில் வச்சு கூட நீங்கள் நம்ம நெருப்பில் இப்படி காட்டினீங்கன்னா அந்த ஜல்லடை வழியாக வந்து இதை இதை வந்து தீக்க வைக்கும். கான்செப்ட்டும் ஒன்று தான். ஆக மொத்தம் அந்த வசம்பு தீயணும், தீஞ்சி கறி கறி ஆகணும். அந்த கறியெல்லாம் சேகரிங்க. கறியெல்லாம் சேகரித்து ஒரு கிணத்துல வச்சிங்கன்னா அது கறித்தூளாகவே இருக்கும். இப்போது அதில் என்ன பண்ணணும், இந்த ஜவ்வாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது ஒரு வாசனை பொடி தான் அது. அந்த ஜவ்வாதுக்கு வேணும். அந்த ஜவ்வாதை என்ன பண்ணிங்க, அதுலேருந்து கொஞ்சம் ஜவ்வாதை கொட்டிங்க. அந்த பவுடர்லேயே, நான் சொல்கிறது பவுடர்லேயே கொட்டிட்டு அதில் கொஞ்சம் நல்ல சுத்தமான நெய், பசு நெய் கிடச்சா வாங்கிங்க. கிடைக்கலன்ற பட்சம் நம்ம கடையில் போயிட்டு அதாவது ஒரு பிராண்டு கம்பெனி ஐட்டமாக நல்லதாக கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கிங்க. கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிறத பற்றி கூட கவலைப்படக்கூடாது. அதை வாங்கிக்கிட்டு அதையெல்லாம் அதில் போட்டு குழப்பிக்கிட்டீங்கன்னா மை மாதிரி வந்துடும். அந்த கண்ணில் வைக்கிற மை பதத்துக்கு குழப்பிக்கிங்க. அதை அப்படி குழப்பி தயாராகிடுச்சு. இப்போ ரெடி நமக்கு. இதை என்ன பண்ணுங்கள், எல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும். அது நீங்கள் நிறைய செய்ய முடிஞ்சால் செய்துக்கலாம், உங்களுக்கு ஒன்றும் சௌகரியமாக செய்யணும்னா செய்துக்குங்க. அதை என்ன பண்ணுங்கள், ஒரு கிண்ண சின்ன பீங்கான் கிண்ணத்தில் வச்சுக்கணும். நம்ம கண்ணாடி பீங்கான் இப்படி பண்ணுறது தான் நல்லது. சில்வர் வேண்டாம், தகரம் மாட்டுற மாதிரி வேணாம், பிளாஸ்டிக்கும் வேண்டாம். ஏன்னா அந்த தன்மையை மாற்றிடும். அதனால் பீங்கான் மாதிரி கிண்ணத்தில் வச்சுங்க. வச்சுக்கிட்டு மல்லிப்பூ இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து அந்த மை மேலே அப்படி இப்படி இப்படி மேலே அப்படி தூவி போட்டுருங்க. அது ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே இருக்கட்டும். அது அதுக்கப்புறம் இந்த மல்லிப்பூவெல்லாம் வாடி போயிடும். அதெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா அந்த அந்த மை அப்படியே தான் இருக்கும். இது மேலே அதுக்கு மேலே வந்து ஒரு அடை காக்கிற மாதிரி.
இப்போ ரெடி. எது my ready. சத்ருக்கெல்லாம் ரொம்ப உகந்தது. நமக்கு சத்ருவை வந்து குறைச்சி கொடுக்கும். தயார். இப்போ இதை எடுத்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி மோதிர விரலில் தொட்டு நெத்தியில் இட்டுக்கலாம். இல்லை நெத்தியில் இட்டுன்னு போகிற பழக்கம் எனக்கு இல்லை, அது நெத்தியில் இட்டா நான் ஏதோ மை வச்சுன்னு சுற்றுறான் இவன் அப்படின்லாம். ஏன்னா நம்ம தான் எல்லாத்துக்கும் பயப்படுவோமே. அதாவது நம்ம நம்மளுடைய குணமே என்ன தெரியுமா, நம்ம நமக்கு பயப்படுறதே கிடையாது. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நம்ம யாருக்கெல்லாம் பயப்படணும் தெரியுமா? முதல்ல நம்ம நமக்கு பயப்படணும், அடுத்ததாக அரசாங்கத்துக்கு பயப்படணும். அந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது, அரசுக்கு எதிரான காரியங்கள். நம்ம நம்ம மனசாட்சிக்கு பயப்படணும். இந்த ரெண்டுத்துக்கு தான் நம்ம பயப்படணும். மூணாவதாக சுவாமிக்கு பயப்படலாம். இந்த ரெண்டுத்துக்கு பயப்படுறோம், சாமிக்கு பயப்படவே தேவையில்லை. ஏன்னா மனசாட்சியோட வாழணுங்க, எதுக்கு சாமிக்கு பயப்படணும்? ஆனால் தேவையில்லை. இருந்தாலும் சாமிக்கு மீதி யாருக்குமே பயப்படணும். நம்ம விஷயம் நம்ம நெத்தியில் இட்டுன்னு போகிறதுனால மற்றவன் சொல்கிறான் சொல்கிறான்னு சொல்லிகிட்டே நிறைய பேர் அழிஞ்சு போகிறதெல்லாம் உண்டு. சரி போகட்டும், அது உங்கள் சௌகரியம். அது மாதிரி நெத்தியில் இட்டுக்கலாம். நெத்தியில் இடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா இந்த புருவங்களில் இட்டுக்கலாம். நெத்தியில் இட்டால் நல்லா பலம், புருவங்களில் இட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுலேயும் இடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி தலையில் லைட்டாக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எதிரிகளுடைய தொல்லைகள்லாம் சாந்தி ஆகும், குறையும் உங்களுக்கு. இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரணும். அந்த இப்போ காலையில் வேலையில் வச்சுட்டிங்கன்னா போதும். ஆனால் நம்ம கவுச்சி மாதிரி நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டுட்டு இதை பயன்படுத்தக்கூடாது. இதை வச்சுட்டு நீங்கள் வேணால் சாப்பிட்டுக்கலாம். இப்போ குளிச்சுட்டு நம்ம வச்சிடுறோம், அப்புறமா சாப்பிட்றது வேறு. சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தொடக்கூடாது. அது ஒன்று பார்த்துங்க. தீட்டு தொடாமல் பார்த்துக்கணும், அதில் தீட்டு படாமல் பார்த்துங்க. இது ஆண்களும் பெண்களும் செய்யலாம், குழந்தைங்க யார் வேணாலும் செய்துக்கலாம். இதை வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கு கூடுதலாக இன்னும் பவர் எனக்கு வேணும், இதுவே போதும், இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பவராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா இதே பொருளுக்கு என்ன பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் அதாவது இஷ்ட தெய்வங்களுடைய மந்திரங்களை அதில் கொஞ்சம் ஏற்றலாம். உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ அந்த சாமியுடைய பேரை சொல்லி எப்படியே அந்த அந்த கிண்ணத்தை கையில் வச்சு, அந்த பீங்கான் கிண்ணத்தை கையில் வச்சுங்க, இடது கையில் வச்சு வலது கையை மேலே வச்சு மூடிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இஷ்ட தெய்வம் இப்போ யாரோ உதாரணத்துக்கு முருகர்னு வச்சுக்கோமே, மந்திரம்லாம் வேணாம், நாம மந்திரம் போதும். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமகன்னு சொல்லிங்க. இல்லை லக்ஷ்மி பிடிக்கும், இல்லை எனக்கு விநாயகர் பிடிக்கும், இல்லை சிவனை பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, அந்த பேரை சொல்லி நமக, இவ்வளோ தான் போதும். இதை மாதிரி சொல்லிங்க. சொல்லிக்கிட்டு எனக்கு சர்வ காரியமும் நடக்கும், சத்துருவெல்லாம் ஒழியணும் அப்படின்னு கடைசியில் நீங்கள் எத்தனை வாட்டி சொல்லிங்கன்னா சொல்லி முடிச்சுட்டு பண்ணிக்கலாம். திரும்பி இன்னொரு நாள் அதே மாதிரி எடுத்து வச்சிங்க. இது வந்து கொஞ்சம் பலன் அதிகம். எப்பவுமே தெய்வீகமாக போகும்போது கொஞ்சம் கூடுதல் பலன் இல்லையா? இப்படி செய்தோம்னா கொஞ்சம் கூடுதல் பலனாக இருக்கும். இது ரொம்ப விசேஷமான மை, நல்லா வேலை செய்யும், உங்களுக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும். சத்ரிகளை சத்ருக்களெல்லாம் சாந்திப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதை செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.